வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் டிசம்பர் 1ஆம் தேதி நிலவரப்படி தமிழ்நாடு முழுவதும் 77 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2 நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த அம்பா சமுத்திரம் மரச்செப்பு சாமான்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. செல்ல பிராணிகளுக்கான உரிமம் பெறுவதற்கான காலக்கெடு டிசம்பர் 14ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்திற்கு புதிய அலுவல் சாரா உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசின் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. வருகின்ற டிசம்பர் 12ஆம் தேதி முதல் விடுபட்டவர்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பாமக விவகாரம் தொடர்பாக சிவில் நீதிமன்றத்தை அணுக டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் 25% ஒதுக்கீட்டின் கீழ் 2023-24ஆம் ஆண்டில் சேர்க்கப்பட்ட குழந்தைகளுக்கான கல்விக் கட்டணத்தை ஈடு செய்யும் வகையில் 424 கோடி ரூபாயை விடுவித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளி வீரர்கள் 25 பேருக்கு இந்த ஆண்டில் வேலைவாய்ப்பு வழங்கப்பட உள்ளதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 96,160 ரூபாயாகவும் ஒரு கிராம் 12,020 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஓராண்டு தேர்விற்கான கால அட்டவணையை TNPSC நேற்று வெளியிட்டுள்ளது. புழல் ஏரியில் இருந்து திறக்கப்படும் உபரி நீரின் அளவு 1500 கன அடியில் இருந்து 2500 கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று கிருஷ்ணகிரி, தருமபுரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டிற்கே உரிதான தூயமல்லி அரிசி மற்றும் கவுந்தப்பாடி நாட்டு சர்க்கரை வேளாண் விளைபொருட்களுக்கு தனித்துவ புவிசார் குறியீடு பெறப்பட்டுள்ளது. தமிழ்நாடு வணிகர் நல வாரியத்தில் கட்டணமின்றி உறுப்பினராக சேர்வதற்கான கால அவகாசத்தை 2026ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி வரை நீட்டித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி 2668 அடி உயர மலையில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள உச்சி பிள்ளையார் கோவில் அருகே கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. தொழில் முனைவோர் சான்றிதழ் படிப்பினை தங்கி பயில 2,34,00,000 ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட தங்கும் விடுதியை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். புழல் ஏரியிலிருந்து திறக்கப்படும் உபரி நீரின் அளவு 500 கன அடியிலிருந்து 750 கன அடியாக அதிகரித்துள்ளது. 2 நாள் பயணமாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் இன்று இந்தியாவுக்கு வருகை தர உள்ளார்.
வீட்டு வாடகை விதிமுறைகள் சட்டம் 2025 படி வாடகைக்கு குடியேறுவோர் மற்றும் வீட்டு உரிமையாளர்களுக்கு புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதன்படி 2 மாத வாடகையை மட்டுமே முன்பணமாக வசூலிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சாதிவாரி கணக்கெடுப்பு உண்டு என்று மக்களவையில் ஒன்றிய அரசு உறுதியளித்துள்ளது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத வகையில் 90 ரூபாய் 15 பைசாவாக வீழ்ச்சியடைந்துள்ளது. வங்கக்கடலில் மையம் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேலும் வலுவிழந்த நிலையில் 9 துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டு இறக்கிவிட சென்னை வானிலை மையம் அறிவுறுத்தியுள்ளது. காங்கிரஸ் திமுக இடையே இன்று அறிவாலயத்தில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் மோசடி செய்து வெளிநாடு தப்பியோடிய 15 தொழிலதிபர்களால் 58,000 கோடி ரூபாய் நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி பெருவிழா வருகின்ற 19ஆம் தேதி முதல் ஜனவரி 9ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. வக்பு வாரிய தலைவராக நவாஸ்கனி MP அவர்கள் பதவியேற்றார். மதுரை வண்டியூர் கண்மாயில் நடைபெற்று வரும் நவீன மிதவை நடைபாதை படகு குழாம் உள்ளிட்ட பணிகள் 85% நிறைவடைந்துள்ளதாகவும் ஜனவரி மாதத்தில் திறப்பு விழா நடைபெறவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகஸ்தியர் அருவியில் 8 நாட்களுக்கு பிறகு சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் அனுமதி வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை எதிர்த்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்தினர். வருகின்ற டிசம்பர் 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் நாடாளுமன்றத்தில் SIR குறித்த விவாதம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ராஜ் பவன்களை தொடர்ந்து பிரதமர் அலுவலகத்தின் பெயரை சேவா தீர்த் என்று பெயர் மாற்றம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்திரப்பதிவு துறையில் நேற்று ஒரே நாளில் 302 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டி சாதனை படைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டில் கடந்த நவம்பர் மாதத்தில் 1,70,276 கோடி ரூபாய் GST வசூல் ஆனதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி 2668 அடி உயர மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. பீகார் சட்டப்பேரவைக் கூட்டம் நேற்று தொடங்கிய நிலையில் புதிய எம்எல்ஏக்கள் பதவியேற்றுக் கொண்டனர். தொழில்துறை எரிசக்தி திறனில் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை விட 55.3% பெற்று முதலிடம் பெற்றுள்ளது. கடந்த 16 நாட்களில் 13 லட்சம் பேர் சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் தரிசனம் மேற்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் உட்பட 3 பேருக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் இதுவரை 3865 கோவில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றுள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார்.
அனல் மின் நிலைய ஊழியர்களுக்கு இனி மாதந்தோறும் 2 சனிக்கிழமைகளுக்கு விடுமுறை வழங்கப்படுவதாக மின்வாரியம் தரப்பில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயிலின் கோரிக்கையை ஏற்று வேளச்சேரி மேம்பாலம் கட்டும் பணிகளை தள்ளி வைக்க சென்னை மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. சென்னை மெரினா மற்றும் பெசன்ட் நகர் கடற்கரைக்கு இரண்டாவது நாளாக பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கனமழையின் காரணமாக சென்னையில் 215 இடங்களில் நிவாரண மையங்கள் தயார் நிலையில் உள்ளன என்று சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் 92 லட்சம் பயணிகள் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்துள்ளனர் என்று மெட்ரோ நிர்வாகம் அறிவித்துள்ளது. கிண்டியில் உள்ள ரேஸ் கிளப் நிலத்தில் மழைநீரை சேகரிக்கும் வகையில் குளங்கள் அமைக்கவும் சுற்றுச்சூழல் பூங்கா அமைக்கவும் அனுமதி வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. T20 உலகக்கோப்பையை வென்ற இந்திய மகளிர் அணிக்கு மக்களவையில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட 8% கூடுதலாக பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. 19 கிலோ எடை கொண்ட வணிக சிலிண்டரின் விலை 10 ரூபாய் 50 பைசா குறைந்து ஒரு சிலிண்டர் 1739 ரூபாய் 50 பைசாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்தவித மாற்றம் இல்லாமல் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னையை அடுத்த திருப்போரூரில் அமைந்துள்ள ஒண்டர்லா பொழுதுபோக்கு பூங்காவை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில் சேவை 2026ஆம் ஆண்டு ஜனவரி வரை நீட்டித்து இயக்க தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.